அது மட்டும் இல்ல, இப்ப இந்த சட்டம் ஒண்ணு ஆன்லைன் ரம்மியை பத்தி கொண்டு வந்தாங்க. அப்ப ஆளுநர் என்ன சொன்னாங்க, இது கோர்ட்டு போனா நிக்காது அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஆளுநரை பத்தி மிகவும் அவங்க தரக்குறைவா பேசினாங்க. இப்பவும் சட்டமன்றத்துல ஒரு மிதமான போக்கு இல்லாம ஆளுநரை பத்தி மத்திய அரசை பத்தி பேச விட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உண்மையில இது ஒரு வருந்தத்தக்கது, இது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னோட செல்வாக்கை இழந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலை எதையாவது செய்ய வேண்டும். இப்ப இவ்வளவு பெரிய சூழ்நிலையில இதையெல்லாம் திருப்பி அனுப்பி இதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு இன்னைக்கு சட்டமன்றத்தை சிறப்பு ஒரு தீர்மானம் போட்டு கூட்டு கொண்டு வர வேண்டிய அளவிற்கு எந்த விதமான அவசியமும் இருக்காங்கிறது என்னை பத்தி தெரியல. முக்கியமான மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு. இப்ப மின் கட்டணம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஷாக் அடிச்சே இறந்துருவாங்க போல இருக்கு மின் கட்டணத்துல. வீடுகளுக்கே அப்படி. ஆனா தொழிற்சாலைகள், ஹோட்டல் நடத்துறவங்க, டூரிசம் பிளேஸ் உள்ளவங்க இன்னைக்கு மின்சார கட்டணம் இல்லாம போயிட்டு இருக்கிறாங்க. வீட்டு வரி உயர்வை பார்த்தா அது அதுக்கு மேல போயிட்டு இருக்குது. இன்னைக்கு வீட்டு வரி உயர்வு வீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நூறு மடங்கு அதிகமா கூட்டியிருக்கிறாங்க. சில இடங்கள்ல முன்னூறு மடங்கு அதிகமா வீட்டு வரி கூட்டியிருக்காங்க. இதெல்லாம் பாராளுமன்றத்துல தேர்தல்ல நிச்சயமா அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும். பாராளுமன்றத்துல தேர்தல்ல நிச்சயமா மிகப்பெரிய பாதிப்பு வரும். இங்க தென் மாவட்டங்களை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்கு நிறைய கொடுமைகள் எப்பொழுது நடக்குன்னா, எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ பட்டியலின மக்கள் மீது தாக்குதலும் அச்சுறுத்தலும் வாழ முடியாத சூழ்நிலை எல்லாம் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மறைப்பதற்காக கவர்னர் ஒன்றே இன்னைக்கு கையை பிடிச்சிட்டு, கவர்னர் மற்றும் அவரு அதான் ஒரு பிடிச்சிட்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு
இல்ல, அரசு என்ன சொல்றாங்கன்னா, சட்டமன்றத்துல நிறைவேற்ற
பேசுங்க.
சட்டமன்றத்துல நிறைவேற்ற எந்தவித மசோதாக்கும் நெடுநாள் காலம் தாழ்த்துறார் அப்படிங்கிறது நிர்வாக சிக்கலை உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இது இந்த இது இப்போ ஆன்லைன் ரம்மி ஆன்லைன் ரம்மி தேவையில்லாத மசோதா நீதிமன்றத்தில் இன்னைக்கு கொடுத்தாச்சு. இப்போ ஒன்பது பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாடு மின் பல்கலைக்கழகம், மருத்துவ எம்ஜிஆர் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் வரிசை இன்னைக்கு எல்லா பல்கலைக்கழகம் எடுத்து பார்த்தா இன்னைக்கு வேந்தர் பதவி முதலமைச்சர் தான் இருக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? இப்போ வந்து மக்கள் பிரச்சனையில நாங்க நாட்டம் சொல்லாம தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. தேர்தல் அறிக்கை என்ன சொன்னாங்க? நிறைய மக்களுக்கு வந்து எல்லா குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் கொடுத்திருக்கிறாங்க? அதுவும் இன்னைக்கு பாதி பேர் கொடுக்காம இருக்கிறாங்க. அதான் மக்கள் பிரச்சனையை மையப்படுத்தாம ஆளுநருக்கும் முதலமைச்சருக்குள்ள போக்க தான் அவங்க மையப்படுத்திட்டு இருக்காங்க.
சார், இப்ப நீட் வந்து பாத்தீங்கன்னா வந்து அது மத்திய அரசு சார்ந்த ஒரு விஷயம். ஆனா இப்ப ம- இங்க இருக்கிறது எல்லாமே ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் தான். மெயினா ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பவர் இருக்கணும்னு கேட்கறது ஒரு நியாயமான விஷயம் தான். இப்ப பக்கத்து கர்நாடகாவுக்கு இருக்குது, தமிழ்நாட்டுல இருக்கணும்னு நியாயமான விஷயம் தானே சார்.
நான் இப்பதான் சொன்னேன், அதாவது ஹையர் எஜுகேஷனை பொறுத்த மட்டும் இது வந்து மத்திய அரசுடைய திட்டங்கள்ல வரும். இப்ப நீட் தேர்வா இருந்தாலும் சரி, மத்திய அரசு கொள்கை முடிவா இருந்தாலும் சரி, எல்லாமே இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கை தான் இன்னைக்கு முன்னுரிமையா இருக்கு. ஆக அதனால வந்து நீ மாநில அரசு கூட இன்னைக்கு இது பண்ணி இன்னைக்கு கொடுக்க முடியாது.
மாநில அரசு தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்கலையா சார்?
ஏத்துக்கன்னு சொல்ல முடியாது. இந்தியா இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டப்படி இந்தியாவில் இருந்துட்டு மத்திய அரசுடைய திட்டங்களை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும். மத்திய அரசு இன்னைக்கு பணமே கொடுக்க உங்களுக்கு. இப்போ நீட் நடந்துட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா, தேர்தல் அறிக்கையில வரவே முடியாதுன்னு தெரியும், நீட் வராதுன்னு தெரியும், தெரிஞ்சிருந்து நாங்க நீட்டை கொண்டு வரோம்னு சொன்னாங்க. ஆமா, நீட்டை விலக்குவேன்னு சொன்ன நீட்டை விலக்குவேன்னு சொன்னாங்க.
இப்படி இருந்தா
இல்ல, காளிமுத்தண்ண பழைய அமைச்சர் காளிமுத்தண்ண சொல்வார், கருவாடு மீனாகாது, காய்ந்த கறந்த பால் மடிபுகாது. தெரிந்தே இவங்க வந்து அந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
இப்படி இருந்தா எதிர்காலத்துல உயர்கல்வியில மாநில அரசுடைய தலையீடுகள்ன்றது இல்லாமையே போயிடும்ல.
தலி அதாவது நீங்க மாநில அரசு, அதாவது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள், நம்ம இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க, நம்ம மாணவர்களுடைய தரத்தை பார்க்கணும்.
கல்வி உயர்கல்வியை கொடுக்கக்கூடிய அந்த மாநில கல்வி வாயிலா மாநில.
மாணவருடைய தரத்தை உயர்த்தணுமே தவிர நீங்க வந்து மாநில அரசுடைய தரம்ங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை. மாணவருடைய தரம் தான் முக்கியம். இன்னைக்கு வெளிநாடு எங்க எந்த நாட்டுக்கு போனாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரங்க தான் இருக்கிறாங்க. அமெரிக்கா கலிபோர்னியா போனாலும் சரி, நியூயார்க் வந்தாலும் சரி, சிகாகோ போனாலும் சரி, எல்லா ஐடி ஃபீல்டு இன்னைக்கு எல்லா மாணவர்கள் இருக்காங்கன்னா தரம் வாய்ந்த கல்வி அவங்க கொடுக்கறதுனால தான் போறாங்க. அந்த வெளிநாட்டு மாணவர்களோடு நம்ம மாணவர்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும்.
சார் சார் முதல்வர் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இந்த இத்தனை நாள் அந்த இரண்டாயிரத்தி இருபதுல மசோதா வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அனுப்பியிருக்கு. ஆனா வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு கருத்தை சொன்ன பிறகுதான் ஆளுநர் நடவடிக்கை எடுத்தாரு, அது வரைக்கும் எதுவும் அமைதியா இருந்தான்னு சொல்லிட்டு சொன்னார்ல சார். அதுல.
அதாவது அது குறித்து கவர்னர் தான் பேசணும். ஏன்னா இப்ப வந்து உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் ஒரு ஒரு கேஸ் போடலாம், உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லும், அதுக்கு நம்ம பொறுப்பேற்க முடியும். வேற.